ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Murugas Valli Vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா மதுரையிலே ட்ரெண்டிங்ல கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஷாப் தான் V R Fashion. So இவங்க கிட்ட ஆன்லைன்ல வாங்க முடியாது. நிறைய பேர் வீடியோ போட்டோன்னே ஆன்லைன் இருக்கா, ஆன்லைன் இருக்கா, எப்படி வாங்கலாம், வாட்ஸ்அப் நம்பர் தாங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ ஒன்லி ஆஃப்லைன் மட்டும்தான். நீங்க நேர்ல மதுரையில லட்சுமிபுரம் இரண்டாவது தெரு இருக்கு. புது ராஜ்மஹால் ரோட்ல வந்தீங்க அப்படின்னா ஈஸ்ட் வெளி ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. அதுல வந்த உடனே லெஃப்ட் சைட்ல லாலா ஸ்வீட்ஸ் இருக்கும், ரைட்ல ரிலையன்ஸ் மார்ட் இருக்கும். ரிலையன்ஸ் மார்ட்க்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட் லாலா ஸ்வீட்டை ஒட்டினா மாதிரி ஒரு சந்து இருக்கு, லட்சுமிபுரம் இரண்டாவது தெரு. அதுக்குள்ள வந்தோம்னா ரைட் ஹேண்ட் சைட்ல விநாயகா மெட்டல்ஸ் இருக்கு. அதோட மாடியில தான் V R Fashion locate ஆயிருக்கு. இங்க இன்னைக்கு நம்ம என்ன ஆஃபர் பார்க்க போறோம்னா பிளாட் டூ ஃபிஃப்டி. இங்க இருக்க எந்த செட் எடுத்தாலுமே இருநூத்தி ஐம்பது தான். இதுல என்ன ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னா வெறும் அஞ்சே அஞ்சு நாள் தான் இந்த ஆஃபர் போட்டிருக்காங்க. வெறும் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்க போகுது. ஸோ இந்த ஆஃபரை கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். ஃபீடிங் குர்த்திஸ் பார்க்க போறோம். பிளஸ் சைஸ் த்ரீ எக்ஸ்எல் இருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் பார்க்க போறோம். அது இல்லாம செட் குர்த்திஸ்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு செட் குர்த்தி, அதாவது ரெண்டு டாப் ரெண்டு பேண்ட் சேர்த்து எடுத்தாலே வெறும் இரநூத்தம்பதுக்கு பார்க்க போறோம். அது இல்லாம நைட் ஷூட்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். ஸோ இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
அள்ளி வர போறா, துள்ளி வர போறா.
இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல் இருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்க பிளஸ் சைஸ் அம்ப்ரெல்லா குர்த்திஸ் தான் பார்க்க போறோம். நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ்ல இருக்கு. நல்லா லாங்காவே இருக்கும் உங்களுக்கு. இங்க நாட் கொடுத்ததுனால பின்னாடி டைப் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு பெரிய சைஸாவே கூட நீங்க எடுத்துக்கலாம். ஸோ பிரெக்னெண்டா இருக்கீங்க அப்படின்னாலும் இப்போ வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பிஃபோர் பிரெக்னன்சி யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். முன்னாடி ஃபுல்லாவே உங்களுக்கு எம்ப்ராய்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல் இருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. இதுல ரேயான் காட்டன், அதுக்கப்புறம் பியூர் காட்டன் வந்து இருக்கு. மிக்ஸ்டு காட்டனுமே உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி சமிக்கி ஒர்க் கூட உங்களுக்கு வரும். இதெல்லாம் பாருங்க ஃபோர் எக்ஸ்எல் சைஸ். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பீச் கலர்ல கோல்டன் கலர். மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து ஏதாவது ஒன் ஆர் டூ லெகின்ஸ் எடுத்தா மட்டுமே இதுக்கு எல்லாமே காமனா நீங்க வந்து பேர் பண்ணிக்கலாம். நல்லா லாங்கா இருக்கும். நான் சிக்ஸ் ஃபீட் இருக்கேன் எனக்கே பாருங்க, பிலோ the காஃப் வரைக்கும் இருக்கு. இதெல்லாம் பியூர் காட்டன். முன்னாடி சமிக்கி ஒர்க் அண்ட் எம்ப்ராய்டிங் ஒர்க் வருது. ஃபிளாருமே நல்லா உங்களுக்கு அகலமா இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பாந்தினி டைப்ல. ஸோ பாந்தினி டைப்ல ஒரு கிரீன் கலரு. இதுலயுமே உங்களுக்கு ஃபுல்லா சமிக்கி ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. த்ரீ எக்ஸ்எல் இருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் இருக்கு. ஆன்லைன்ல வாங்க முடியாது, ஆஃப்லைன்ல தான். வீடியோ ஸ்டார்டிங்ல எக்ஸாக்ட் ரூட் அண்ட் லொகேஷன் காமிச்சிருக்கேன். நம்ம லட்சுமிபுரம் இரண்டாவது தெருவில் வந்து உள்ள வந்தோடனே உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைட்லேயே விநாயகா மெட்டல்ஸ் இருக்கும். அதுக்கு மாடியில தான் இருக்கு. ஸோ நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ்ல அவைலபிள் இருக்கு. இந்த வீடியோல நம்ம ஃபீடிங் குர்த்திஸ், அதுக்கப்புறம் செட்டு, அதுக்கப்புறம் சைட் குர்தாஸ் எல்லாமே பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு அந்த காதி காட்டன் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பியூர் காட்டன்ல வருது. ஃபுல்லாவே எம்ப்ராய்டரி அண்ட் சமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு கிராண்ட் லுக் இருக்கும் உங்களுக்கு. சிம்பிளாவும் இருக்கணும், பட் கிராண்ட் லுக்கும் இருக்கணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் டெய்லி வேர் வந்து நீங்க காலேஜ்க்கு போடுறதுக்கு, ஒர்க்கிங் பீப்புளா இருக்கீங்க அப்படின்னா யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இதெல்லாம் டை அண்ட் டை பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து நீங்க ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நிறைய பேர் இதை வந்து மெஷின்ல போடுவாங்க. மெஷின்லலாம் இந்த மாதிரி குர்த்திஸ் போடாதீங்க. ஸோ ஹேண்ட் வாஷ் தான் உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும். இதெல்லாமே ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட். ஸோ ஒரு மெரூன் வித் கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்லா டார்க் கிரே கலர் கொடுத்துருக்காங்க.
ஸோ எல்லாத்துக்குமே பின்னாடி வந்து உங்களுக்கு நாட் கொடுத்துருக்கனால ஸோ ஒரு பெரிய சைஸ் எடுத்தீங்கனாலும் ஈஸியாக வந்து நீங்க வந்து இது பண்ணிக்கலாம். இதெல்லாம் கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாவே, மைல் ப்ளூ. ஸோ இதுவுமே உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ல தான் இருக்கு. ஃபுல்லாவே பிரிண்டட் குர்த்தி இது எல்லாமே. ஸோ இது வந்து நல்லா பியூர் காட்டன்ல இருக்கு, நல்லா திக்கா இருக்கு காட்டன் கிளாத்தே பாத்தீங்கன்னா இது வந்து மூணு மூணே கால் மீட்டர் ஒரு கிளாத்தே. ஸோ நீங்க ஹோல்சேல் ரேட்ல கூட இந்த ரேட்க்கு வாங்க முடியாது. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி கொடுத்துருக்காங்க. பாந்தினி நீங்க பாத்தீங்க, அதுல இது வந்து six X L size. So three X L பார்த்தோம், ஃபோர் எக்ஸ்எல் பார்த்தோம். இது வந்து நல்லா சிக்ஸ் எக்ஸ்எல் பிக் சைஸா இருக்கும். ஃபிஃப்டி டூ சிக்ஸ் எக்ஸ்எல் அப்படின்னா ஃபிஃப்டி டூ சைஸ். இது எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு பாத்தீங்கன்னா வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட சைஸ் பாருங்க, ஃபார்ட்டி சிக்ஸ் த்ரீ எக்ஸ்எல் கொடுத்துட்டு இருக்காங்க. So three X L, four X L, five X L and six X L வரைக்கும் இப்போ வந்து பிளஸ் சைஸஸ் அவைலபிள் இருக்கு. அடுத்து வந்து மெட்டர்னிட்டி வேறு செட்டு குர்தாஸ்லாம் இருக்கு, அது எல்லாமே பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஃபீடிங் குர்த்திஸ். நம்ம எந்த வீடியோ போட்டாலும் அக்கா ஃபீடிங் குர்த்திஸ் வந்துருச்சா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இப்போ வந்து feeding kurtis X L and double X L சைஸ்ல இருக்கு. ஸோ நீங்க எல் போடுறவங்களா இருந்தாலுமே எக்ஸ்எல் எடுத்து டைப் பண்ணிக்கலாம். ஸோ பெரிய சைஸ் எடுத்தா நம்ம சின்னது பண்ணிக்கலாம். ஸோ எம் எல் இருக்கவங்க வந்து எக்ஸ்எல் இருந்தாலே நீங்க டைப் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பியூர் எம்ப்ராய்டர். இங்க உங்களுக்கு ஜிப் இருக்கிறது ஹைடாகி தான் இருக்கும். இந்த மாதிரி வெளியே வந்து கிளாத் வந்து எம்போஸ் ஆகி வெளியே இருக்கறனால உள்ள ஹைடாகி இருக்கும், பெருசா தெரியாது. உங்களுக்கு எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ்ல இருக்கு. நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ்ல இருக்கு. இதெல்லாம் பியூர் காட்டன், அழகான ஒரு கிரீன் கலர். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஃபுல் எம்ப்ராய்ட் அண்ட் சமிக்கி ஒர்க் இருக்கு. இந்த சைட்ல கிளாத் வெளியே இருக்கனால இங்க இருக்கிற ஜிப் வந்து ஹைடா இருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, ஜிப் வந்து ஹைடா இருக்கு. ஸோ ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஜிப் வந்துடும். ஸோ அதுலயே பாத்தீங்கன்னா இன்னொரு அழகான ஒரு எல்லோ கலரு, ஸோ மாம்பழ எல்லோ கலர்ல இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர்ல அழகான ஒரு கிரீன், இது வந்து ஒரு மைல் ப்ளூன்னு சொல்லுவோம்ல, அந்த கிரீன்ல வந்து எம்ப்ராய்ட் போட்டிருக்காங்க ஃபுல்லாவே. ஸோ அதுக்கு அப்படியே உல்டா கலர் இது, அந்த மைல் அந்த கிரீன் மாதிரி இருக்கலாம், அந்த கலர் இங்கேயும் கிளிப்பச்சை வந்து உள்ளேயும் இருக்க மாதிரி. அதே பேட்டர்ன்ல நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கு. நீங்க ஆன்லைன்ல வாங்க முடியாது. நம்ம மதுரை புது ராஜ்மஹால் ரோட்ல வந்தீங்கன்னா லாலா ஸ்வீட்ஸுக்கு அப்படியே ஒட்டின மாதிரி லட்சுமிபுரம் இரண்டாவது தெரு இருக்கு. அங்க வந்தீங்கன்னா விநாயகர் மெட்டல்ஸ்க்கு மாடியில தான் நம்ம விஆர் ஃபேஷன் இருக்கு. விஆர் ஃபேஷன்ல இப்ப சூப்பரான ஆஃபர், எது எடுத்தாலும் இருநூத்தி எண்பது ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஆஃபர் வெறும் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இருக்கு. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது feeding kurtis X L and double X L இருக்கு. இதனால சூப்பரான ஒரு பிளாக்ல வந்து ஒரு டொமேட்டோ ரெட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே pure rayon and cotton and mixed ரயான்ல தான் இருக்கும் உங்களுக்கு ஃபுல்லாவே. இதுவுமே உங்களுக்கு பாருங்க லென்த் வந்து எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுலயுமே இப்போ ஒரு டிசைன் எடுத்தீங்கன்னா அதுல நாலு கலர்ல இருந்து அஞ்சு கலர் வரைக்குமே இருக்கும் உங்களுக்கு. இப்போ அதுல பாருங்க ஒரு அழகான கிரீனு, இதுல வந்து உங்களுக்கு பாந்தினி டைப்ல வந்து பிரிண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இது ஒரு candy pink with navy blue colour, again ஒரு candy pink with navy blue, அடுத்து ஒரு ஸ்கை ப்ளூ வித் ஒரு லைட் கிரீன் இருக்கு. அடுத்து ஒரு ரெட் வித் பிளாக்.
அடுத்து ஒரு நேவி ப்ளூ வித் ஒரு அழகான கேண்டி பிங்க்ல. ஸோ இதெல்லாம் இன்னும் நிறைய குர்த்திஸ் இருக்கு, அதெல்லாம் பார்க்கலாம். அடுத்து நீங்க பார்க்க போறது நைட் செட்டு. இங்க வந்து ரொம்ப ட்ரெண்டான ஒரு இதுல வந்து இதுவும். ஸோ இது ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு இரநூத்தி ஐம்பதுக்கு கொடுக்குறாங்க. எம் டு ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. எப்பயுமே எம் டூ டபுள் எக்ஸ்எல் அந்த மாதிரி இந்த தடவை எம் டு ஃபோர் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்கு. பெலாசோ பேண்ட்டு அண்ட் டாப், இது ஃபுல் செட்டா நீங்க நைட் ஷூட்டா போட்டுக்கலாம். இல்ல வந்து நீங்க குர்த்திஸ்க்கு கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டாப்பை வந்து க்ராப் டாப்பா நீங்க வந்து அழகா வந்து ஒரு ஜீனுக்கு பேர் பண்ணிக்கலாம். ஜீன் போட்டிருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்க பேர் பண்ணா நல்லா இருக்கும். ஸோ நைட் வேருக்கும் நல்லா இருக்கும் இது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு செட்டை எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா டெய்லி வேருக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். சைஸ் வந்து எம் டு ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் அவைலபிள் இருக்கு. இந்த கலர் பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கு. டாட் வச்சு இதுல வந்து we cut neck கொடுத்துருக்காங்க. இது வந்து எம் சைஸ் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. அடுத்து ஒரு பர்பிள் ஷேடு. இது வந்து பாந்தினி டைப்ல. இதோட நெக் பேட்டர்னே பாருங்களேன், இங்க ஒரு ரவுண்ட் கொடுத்து கீழே ஒரு குட்டி we cut கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே லிவா டேக்கோட இருக்கு. ஸோ பிராண்டட் தான் இது எல்லாமே, லிவா டேக்கோட வந்துடும். அடுத்து ஒரு அழகான எல்லோ கலர். ஸோ இதுலயுமே உங்களுக்கு அந்த குட்டி we cut கொடுத்துருக்காங்க. ஸோ சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் எக்ஸ்எல் சைஸ் இது. அடுத்து ஒரு அழகான கேண்டி பிங்க். இது வந்து உங்களுக்கு வந்து we cut, இது வந்து மேல இருந்தே வி கட்ல தான் வருது. பாந்தினி டைப்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஒரு மாந்தளூர் கலர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கலரு. இதுவுமே வி கட்ல வந்திருக்கு. அடுத்து வந்து ரெட் அண்ட் பிளாக் காம்பினேஷன்ல இக்கட் பேட்டர்ன் மாதிரி ஒரு ஃபிளாரல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. சேம் அதே பேட்டர்ன்ல ஒரு navy blue with white colour காம்பினேஷன்ல. அடுத்து வந்து ஒரு பர்பிள் ஷேட்ல டார்க்கா இருக்கும்ல, கத்திரிப்பூ கலர்னு சொல்லுவோமே, அந்த கலர்ல பாந்தினி டைப்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஃபுல்லாவே ஃபிளாரல் பிரிண்ட் போட்டு maroon with white golden colour மிக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு நைட் ஷூட்டு. அடுத்து டாட் பேட்டர்ன் பார்த்தோம்ல, அதுலயே ரெட் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல. இது எல்லாமே இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இருக்க போகுது. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸ் ஆஃபரா. ஸோ சீக்கிரமா வந்து நம்ம விஆர் ஃபேஷன்ல இது எல்லாமே கிராப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து நீங்க பார்க்க போறது இது வந்து நம்ம விஆர் ஃபேஷன்ல இல்ல, வரலாற்றுலே இல்லைன்னு சொல்லணும். இந்த ரெண்டு செட்டுமே சேர்த்து உங்களுக்கு வெறும் டூ ஃபிஃப்டிக்கே கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா காட்டன் மெட்டீரியல் மாதிரி இருக்கும். இது வந்து ஃப்ரீ சைஸ், எக்ஸாக்ட் சைஸ் எல்லாம் இதுக்கு இல்லை. நீங்க வந்து உங்களுக்கு அளவு பத்துதுன்னா தாராளமா எடுத்துக்கலாம். Pant, palazzo pant and kurti இருக்கு. இது வந்து மேட்சா செட்டாவே இருக்கு. இந்த மாதிரி ரெண்டு செட், அதாவது நாலு பீஸ் சேர்த்து வெறும் இரநூத்தி ஐம்பதுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு தாராளமா நீங்க வாங்கிக்கலாம். நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் தான் பேண்ட்டும் டாப்பும் சேர்த்தே. ஸோ ரெண்டு செட்டு கம்பல்சரி நீங்க இதுல எடுக்கணும். ஸோ இது பாருங்க, வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு ஓகேவா தான் இருக்கும். ஸோ இங்க பாருங்க, இதுல டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் இந்த மாதிரி இருக்கு. பேண்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பலாசோ பேண்ட், அதாவது ஸ்ட்ரைட் பேண்ட் மாதிரி வரும். ஸோ இதுலயுமே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்கு. ரெண்டு செட்டுமே சேர்த்து வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய். அப்போ உங்களுக்கு வந்து ரெண்டு பேண்ட் ரெண்டு டாப் கிடைச்சிரும். இதுலயுமே நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வந்து அவைலபிள் இருக்கு. ஹோப் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த ஆஃபர் வெறும் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தான், அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தான் இருக்கு. ஸோ இந்த கொஞ்ச நாள் ஆஃபரை கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபார் மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ். இன்னொரு சூப்பரான வீடியோல புது தகவலுடன் சந்திக்கிறேன். Bye, take care.